காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் அந்த அணையின் நீர்மட்டம் நூறு அடியை விரைவில் எட்டும் நிலையில் உள்ளது. அது குறித்த தகவல்களை தருகிறார் எமது சேலம் செய்தியாளர் மதியழகன். அவரோடு பேசலாம். மதி, வணக்கம்.
வணக்கம் கார்கே.
மதி, சொல்லுங்க, தற்போது மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் நூறு அடியை எட்டப் போகிறது என்கின்ற செய்தி வந்திருக்கிறது. குறிப்பாக சம்பா சாகுபடிக்காக அணையிலிருந்து நீர் திறக்கப்பட்டதற்கு பின்பாக மீண்டும் நூறு அடியை எட்டுகிறது. இன்னும் எவ்வளவு அடி நீரை எட்ட வேண்டியிருக்கிறது நூறு அடிக்கு? அது குறித்த தகவல்கள் என்ன மதி?
கண்டிப்பா, அதாவது மேட்டூர் அணை பொறுத்த வரைக்கும் ஜூன் பன்னிரெண்டு ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி திறக்கப்பட்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வந்து நிறுத்தப்படுவது வழக்கம். இந்த காலகட்டத்தில் டெல்டா பகுதிகளில் முப்போக சாகுபடி நடக்கும். ஆனால் நடப்பாண்டுல போதிய நீர் இல்லாத காரணத்தினால குறித்த காலத்தில், அதாவது ஜூன் பன்னிரெண்டாம் தேதி தண்ணி திறக்கப்படவில்லை. அதன் பிறகு குறுவை சா இதனால் வந்து குறுவை சாகுபடி பொய்த்து போனது. அதன் பிறகு சம்பா சாகுபடிக்காக கடந்த கடந்த ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி தண்ணீர், அதாவது ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி அந்த அந்த காலகட்டத்தில் வந்து கர்நாடகத்திலிருந்து தன் திறக்கப்பட்ட தண்ணீரின் காரணமாக மேட்டூர் அணை வந்து நூறு அடியை எட்டியது. அதன் பிறகு ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி சம்பா சாகுபடிக்காக மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து தேவைக்கேற்ப, அதாவது காவிரி டெல்டா பகுதியில் தேவைக்கேற்ப கூடுதலும் குறைவுமாக தண்ணீர் திறக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை வந்து தீவிரமடைஞ்சிருக்காங்க. தீவிரமடைந்ததுனாலையும் டெல்டா பகுதியில் பரவலாக அந்த மழை பெய்திருக்க காரணத்தினாலையும் மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீரின் தேவை வந்து குறைந்திருக்கு. இதனால வந்து கடந்த இருபத்தி மூணாம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் வந்து முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. இதன் காரணமாக மேட்டூர் அணைக்கு வந்து வெளியேற்றப்படும், அதாவது நீர் வெளியேற்றம் இல்லாதனாலும் இப்ப தற்போது வந்து மேட்டூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதி, அதாவது தருமபுரி எல்லை பகுதி மற்றும் கர்நாடக எல்லை மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பகுதியில் பெய்த மழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வந்து தொடர்ந்து முன்னேற்றமாக இருந்திருக்கு. இன்று காலை நிலவரப்படி பார்த்தீங்கன்னா அணையின் நீர் மட்டம் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு ஏழு அடியா இருக்கு. அணை அணைக்கு வந்து வினாடிக்கு இருபதாயிரத்தி நாற்பத்தி ஆறு கனஅடி வந்து தண்ணீர் வந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல்
மதியழகன், அதே மதியழகன் அதே நேரத்துல வந்து இப்போ அணைக்கு வரக்கூடிய நீர் வரத்து அப்படின்றது இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதா? இன்னொன்னு, கடந்த முறையெல்லாம் வந்து நீர்வரத்து அதிகமாக இருந்தப்போ அந்த எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய மக்களை வந்து உஷார் நிலையில வைக்கும்படி வந்து அறிவுறுத்தப்பட்டாங்க. அது மாதிரியான தகவல்கள் முன் அறிவிப்பு ஏதேனும் இருக்கிறதா மதியழகன்?
இப்ப அந்த மாதிரி சூழ்நிலை சூழல் வந்து இது வரைக்கும் ஏற்படவில்லை. அதாவது என்னன்னா தற்போது உள்ள சூழ்நிலையில வந்து தமிழகத்தின், அதாவது தமிழக கர்நாடக எல்லையில பெய்த மழை, அதாவது தமிழ தமிழ்நாட்டுக்குள்ள கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி பகுதியில பெய்த மழையின் மட்டுமே வந்து தண்ணீர் வந்து இருக்கு. அது வந்து இருபதாயிரம் கனஅடி மட்டுமே வந்துட்டு இருக்கு. அதனால வந்து இதனால வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அது அது மட்டும் இல்லாம இந்த தண்ணீர் வந்து முழுமையா வந்து மேட்டூர் அணையில சேமிக்கிறதுக்கு சேமிக்கப்பட்டிருக்குது. கர்நாடக பகுதியிலிருந்து திறந்து விடப்பட்ட தண்ணீர் வந்து அதிகமாக, அதாவது ஐம்பதாயிரம் கனஅடிக்கு மேல இருந்தால் மட்டுமே வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை அந்த மாதிரி இது கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா கர்நாடக கர்நாடகத்திலிருந்து தண்ணீர் திறக்கப்படவில்லை இது வரைக்கும். இப்ப தற்போது வந்து தமிழகத்தில் பெய்த மழை நீர் மட்டுமே வந்துட்டு இருக்கு.
மதியழகன், அதே நேரத்தில் வந்து நீர் வெளியேற்றம் அப்படின்றது எப்படி இருக்கிறது? அதை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
இல்ல, இப்ப இல்ல சொல்லி கடந்த இருபத்தி மூணாம் தேதி முதல் மாலை நான்கு மணி முதலே வந்து மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீரின் அளவு வந்து முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுவிட்டது. காரணம், தமிழகத்தில் உள்ள டெல்டா பகுதியில மழை குறைந்தால் மட்டுமே அங்க தண்ணீர் தேவை ஏற்படும். அதன் பிறகே வந்து மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப தற்போது தண்ணீர் வந்து நிறுத்த முற்றிலும் நிறுத்தப்பட்டதுனாலையும் மேட்டூர் அணைக்கு இருபதாயிரம் கனஅடி வீதம் தண்ணீர் வந்துட்டு இருக்கிறதுனாலையும் அணை வந்து தொண்ணூத்தி ஒன்பது அடியை வந்து இப்ப தாண்டி இருக்கு. அது இன்று மாலையே வந்து நூறு அடியை வந்து எட்டும். கடந்த ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி நூறு அடியை எட்டி இருக்கு. இப்ப மீண்டும் வந்து இன்று வந்து நூறு அடி எட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமாக மதியழகன், தற்போது மேட்டூர் அணை நூறு அடியை எட்ட இருக்கிறது. அது குறித்த பல்வேறு விதமான தகவல்களை வழங்கினீர்கள். நன்றி மதியழகன்.
நன்றி கார்கே.